சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரிஷ்க்கு வந்து டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அதில் கொஞ்சம் பணம், அதே மாதிரி ஒரு ஆப்பிள் வைக்கிறாங்க. கிரிஷ் இதை போயிட்டு உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை எடுடான்னு சொல்கிறாங்க. உடனே கிரிஷ் போயிட்டு ஆப்பிளாக எடுக்கிறாங்க. இதை பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க முத்து. கிரிஷ்ன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு நேராக இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு, சார் இவன் தான் தெரியாம தப்பு பண்ணதா இப்போ அதை ஒத்துக்கிறீங்களா சார்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாப்பா, இந்த பையனுக்காக தான் நீங்கள் அன்னைக்கு அவ்வளோ தூரம் வந்து நின்றுட்டு இருந்தீங்களா நல்லா சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் சார்னு சொன்னதும், சரிப்பா நான் கூட வந்து மனசார நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா, பையன் வந்து ஆப்பிள் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் நினைச்சேன்னு சொல்றாங்க. சரி இந்த கேஸை நான் வாபஸ் வாங்க போறேன்னு சொன்னதும் உடனே முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னுடைய நிலைமையில இருந்து ஒரு பையனை வந்து நான் காப்பாத்திட்டேன்னு சொல்லிட்டு முத்து சந்தோஷப்பட்டு அண்ணாமலைக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்றாங்க. அண்ணாமலை வந்து எனக்கு தெரியும் முத்து, நீ ஏதாவது ஒண்ணு பண்ணி கிரிஷோட லைஃபை நீ காப்பாத்திட வேண்டியது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு போனை வச்சதும் உடனே விஜய வந்து, ஏங்க யாரோ ஒருத்த பெத்தவங்களுக்காக இவன் எதுக்காகங்க இப்படி அல்லாடிட்டு இருக்கான்றாங்க. ஏன்னா முத்துக்கு நடந்தது சின்ன வயசுல நடந்த விஷயத்த வச்சுதான் அவன் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கான்னு எல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சே நம்ம ஒரு கண்டென்ட் வந்து உருவாக்கலாம்னு சொல்லிட்டு விஜய் வந்து முடிவு பண்றாங்க. இப்ப மகேஷ் வந்து ரோகிணி கிட்ட எல்லா விஷயமும் சொன்னதும் உடனே ரோகிணிக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க வித்யா வந்து, இங்க பாரு நீ பாட்டுக்கு கிரிஷை வந்து அவங்களோட கண்ட்ரோல்ல முத்து மீனா கண்ட்ரோல்ல விட்டுடு, அவங்க நல்லா பாத்துப்பாங்கன்றாங்க. உன்னுடைய காதலுக்கு அவங்க உதவி பண்ணாங்கன்றதுக்காக நீ வேணும்னா அது எல்லாம் செய்யலாம், என்னால் அப்படி செய்ய முடியாது, என் அம்மாவை வந்தா கண்டிப்பா கிரிஷ் இங்க வந்து தானே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க ரோகிணி. உடனே ரோகிணி வந்து இப்ப அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா என் வாழ்க்கையே போயிடுச்சு, நீ பண்ண தப்பு, அந்த தப்பால என் வாழ்க்கை இப்படி கேள்விக்குறி ஆயிடுச்சே, நீ தாம்மா கிரிஷை வந்து எப்படியாவது பாத்துக்கணும், எனக்காக வாமா, இந்த வாழ்க்கையும் என்னை விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாதுன்னு சொல்லிட்டு டிராமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி கல்யாணி நான் வரேன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும் உடனே ரோகிணியை பார்த்து, பரவாயில்லடி நீ வேற லெவல் நடிக்கிற, இப்பதான் நல்லா பேசிட்டு இருந்தா உடனே அழுகிறன்றாங்க. ரோகிணியை இருந்து பார்த்தாதான்டி அவங்களோட பிரச்சனை எல்லாம் என்னன்னு தெரியும், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிரிஷ் வந்து என் அம்மா கூட கருதுதான், அதுக்கப்புறம் முத்து மீனா என்ன பண்றாங்கன்றதை நானும் பாக்குறேன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அடுத்ததா வந்து மனோஜ்க்கு வந்து முத்து ஐடியா சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ராணி கிட்ட வந்து வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு மனோஜ் பிளான் பண்ண, கடைசியில பார்த்தா நம்ம ராணி தான் வந்து மனோஜ் வாயாலே வந்து தப்பு தப்பான உண்மையெல்லாம் வர வச்சு அந்த வீடியோவை வச்சு இப்ப மிரட்டிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு மனோஜ் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப மனோஜ்க்கு மறுபடியும் வந்து முத்து உதவி பண்ணுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.